வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலையில சரிவின் வேகம் தாக்கம் மிக அதிகமாக காணப்படுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய் தொண்ணூறு பைசாவாகவும் பத்து கிராம் ஆயிரத்தி நானூற்றி பத்தொன்பது ரூபாவாக காணப்படுறதில்ல. ஒரு கிலோ ஒரு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டே நாளில் கிராமுக்கு ரெண்டு ரூபாய் பத்து பைசா, கிலோவுக்கு ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுறதில்ல. இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை பதினோராயிரத்தி இரநூத்தி மூன்றாம், அரை பவுன் நாற்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டாவும், சவரன் விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நான்கு காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த இரண்டு நாட்களில் அரை பவுனுக்கு நாற்பத்தெட்டு ரூபாயும் சவரனுக்கு தொண்ணூற்றி ஆறு ரூபாய் இது சரிவில் காணப்படுற அதே வேலை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்பதாம், அரை பவுனோட விலை நாற்பத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ஆறாம், சவரன் விலை எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு நாற்பத்தி நாலும் சவரனுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் சரிஞ்சு காணப்படுறது. இதே மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூன்றாயிரம் வரை சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு முக்கியமான காரணமாக அமெரிக்க பங்குச்சந்தையானது நாற்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஏழு புள்ளிகள் அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தை கடந்து காணப்படுறது முக்கியமான காரணமாக.